நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜ்வாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் செப்டம்பர் ரெண்டு முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி, குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் இந்த வாரம் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்கார், மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடம் ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட முக்கால் சுபம் என்று சொல்லலாம். முயற்சி ஸ்தானத்தில் போய் ராசிநாதன் இருக்காருன்னு சொன்னால் எடுக்கிற முயற்சிகள் அனைத்தும் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லணும். ராசியில் ராகு இருக்கார். குரு பார்வை பாருங்கள், ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடத்தை குரு பார்க்கு. பன்னெண்டில் சனி பகவான் இருக்கார், ஏழரை சனி போயிட்டுருக்கு. இது கிரகங்களுடைய சஞ்சார நிலை. பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த மீனராசி. இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது, சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகள் தரும், சூப்பராகவே அமையும் என்று சொல்லலாம். ராசியில் ராகு பகவான் இருக்கிறார். ஒரு ஆசிலேஷன் மைண்டு இருக்கும். ஏதாவது எடுத்தோமா செஞ்சோமான்னு செய்ய முடியாது உங்களால். இன்னும் இதை விட பெஸ்ட்டாக செய்யணும், இன்னும் இதை விட பெ பெட்டராக செய்யணும் அப்படின்னு வெயிட் பண்ணி கடைசியில் செய்ய மாட்டீங்க, காலதாமதம் ஆகும். இதுதான். மற்றபடி ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார் ராகு பகவான். இந்த வெளியூர் வெளிநாட்டுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜனனகால ஜாதகம் இப்போ அதுக்கு ஏற்புடையதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக கிளம்பலாம். நிச்சயமாக நல்ல சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த ரெண்டாம் இடத்த அதிபதி நாலுக்கு போயிட்டார். பட் இருந்தாலும் ரெண்டாம் வீட்டை சனி பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தை சனி பார்த்தா குடும்பத்தை நல்லாவே பிரிச்சிடும் அந்த சனி பகவான். எல்லாரையும் பிரிச்சிடாதுங்க.
அதாவது கணவன் மனைவி பிரியணும்னு ஜாதகத்தில் அமைப்பு இருந்தால் தான் பிரிவாங்களே ஒழிய மற்றபடி சண்டை வரும், பிரச்சனை வரும், ஊடல் வரும், கூடல் வரும், எல்லாம் சகஜம், நேரத்துக்கு தகுந்த மாதிரி. ஆனால் இப்போ சனி பார்க்குறாரு, எல்லார்கிட்டேயுமே த பிரச்சனை வரும் கணவன் மனைவிக்கு. ஆனால் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. ஒரு சிலருக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல் போய் பஞ்சாயத்து வரைக்கும் போவோம், போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு கூட போக வேண்டிய சூழ்நிலை வரும். அது மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் கொஞ்சம் பார்த்து தாங்க பேசணும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டு அந்த ஒரு வார்த்தையே உங்களுக்கு பூதாகாரமாக கிளம்பி பிரச்சனையை ஏற்படுத்தும் இல்லையா? அதனால் எச்சரிக்கையாக இருங்க. பணம் பல வகையில் வந்தாலும், ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்குறாரு, பணம் பல வகையில் வரும், இருந்தாலும் பண வரவு சிறப்பாக இருக்கும் மீனராசி என்பர்களுக்கு. ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். இந்த மீனராசி என்பர்களுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏழரை சனி போயிட்டுருக்கு. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஏழரை சனி பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு படிப்பு சரியாக ரொம்ப எஃபர்ட் போடுவாங்க, எதிர்பார்த்த மார்க் வராது, இல்லை உடம்பு முடியாமல் போகும். அப்படி ஒரு சூழல் இளைஞர்களுக்கு வரும். பத்தொம்பது வயசுக்கு மேலே இதுதான் பாதை, இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம்னு செம்மைப்படுத்திட்டு சீர்படுத்திட்டு போகும். இருந்தாலும் ஏழரை ஏழரை தான், ரெண்டாவது சுத்தாக இருந்தாலும் சரி, மூணாவது சுத்தாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் அனுசரித்து போகணும். அதுலேயும் குறிப்பாக இந்த மூணாவது சு ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு வந்தாலே ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, இல்லை மூணாவது ரவுண்டு ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா முட்டி வலி, கை கால் வலி இதெல்லாம் வரும், டென்ஷன் வரும். எது வருதோ இல்லையோ முதல்ல டென்ஷன் வரும். யார் இப்போ எங்கே போனாலும் அந்த கோபம், சண்டை, பிரச்சனை இதெல்லாம் விட்டு கொடுத்து பல்ல கடிச்சிக்கிட்டு போகணும். அதுதான் ஏழரை, வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி உங்களுக்கு நாலாம் இடம் அப்படின்னும் பொழுது குரு பகவான் இருக்கார். அதாவது மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இந்த மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம் நம்ம சொன்னோம். இளைய சகோதர பாவகம், இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும், எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். இளைய குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்தாலும் அதற்கான அடித்தளம் போடுவீர்கள். மற்றபடி நாலில் செவ்வாய், வீடு கட்ட, வீடு வாங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஆறாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார், சனி பார்வையில் இருக்கிறார். எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். யார் எதிரி, மறைமுக எதிரி, நேர்முக எதிரி யாருன்னே தெரியாது. யாரும் யாரால பிரச்சனை வரும். வேலை பார்க்குற இடத்துல எச்சரிக்கையாக இருங்க. தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும், மருத்துவமனைக்கு செல்ல நே நேரிடும். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த கடன் காட்சிகள் அதிகமாக இருக்கு இருந்து சில இடத்துங்களில் அசிங்கமாக அவமானம் படக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். மற்றபடி உங்களுக்கு சூரியன் புதன் புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் பொறுப்பு. சிறப்பான காலம். ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த மீனராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு நிலை. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். உயர்கல்விக்காகவோ இல்லை உத்தியோகத்திற்காகவோ இல்லை சொந்த தொழிலுக்காகவோ வெளிநாடு செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக போகலாம். நல்லதே நடக்கும். தந்தையால் அனுகூலம், பாக்கிய நிறைவை பெறுகிறீர்கள். சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. தொழில் விருத்தியாகும், ரெட்டிப்பு வருமானம் வரும், நல்ல சம்பாத்தியம் ஏற்படும். அதாவது கடையை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். இப்போது பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார். பதினோராம் இடத்தை அது மூணா பத்துக்குடையவன் மூணில் இருக்கார். முயற்சி ஸ்தானம். நீங்கள் எடுக்கிற முயற்சியெலாம் சக்ஸஸ் ஆகும். கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலில் போட்டு நல்ல எஃபர்ட்டு போட்டு வேலை பார்த்தீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார். ரெட்டிப்பு வருமானம் வரும், ரெட்டிப்பு சந்தோஷம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, தேவையான சலுகைகள், மேலதிகாரி சக ஊழியர்களுடைய ஆதரவு, மற்றபடி ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போது பதினோராம் இடம் எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல், லாபமயம், ஃபினான்ஷியல் ரீதியாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதை வச்சு நீங்கள் வந்து நாலாம் இடத்தை செ செவ்வாய் இருக்கிறதுனால வீடு வாசல் அதில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. சனி பகவான் பன்னெண்டில் இருக்கார். செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். ஆக்சுவலாக வக்ரமாக இருக்கார் அவர். பதினொன்றில் இருப்பதாக ஒரு ஐதீகம் இருந்த போதிலும் உங்களுக்கு சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். ஆறு ஏழு எட்டு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் இந்த நாட்களில் எச்சரிக்கை தேவை. துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராகவே இருக்குங்க.